நிறைய பேர் சொல்லுவோம், எனக்கு வந்து ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குது, அடிக்கடி தலைவலி வருது, டைஜஷன் ப்ராப்பராக இல்லை, அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் மலச்சிக்கல். எனக்கு வந்து ஸ்டூல்ஸ் ரொம்ப டைட்டாக இருக்குது, மலம் இறுகி போகுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நான் வந்து கடுக்காய் பொடியை நைட்டில் சாப்பிட்றேன், மார்னிங் எனக்கு ஃப்ரீயாக மோஷன் போகுதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிலாவரை சூர்ணமும் பயன்படுத்தலாம். இந்த நிலாவரை சூர்ணமும் ஒரு இரண்டிலிருந்து ஐந்து கிராம் அளவுக்கு வெந்நீரில் கலந்து நைட்டில் குடிக்கும்போது மார்னிங் மோஷன் ப்ராப்ளம், கான்ஸ்டிபேஷன் இருக்காது. இதுவே நான் கொஞ்சம் பேதி மருந்தாக எடுக்கணும்னு நினைக்கிறவங்க நிலாவரை சூர்ணம் ஒரு ஐந்து கிராம், இதில் வந்து ஒரு பத்து எம்எல் அளவுக்கு விளக்கெண்ணெய், கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீர் ஒரு நூறு எம்எல், இதில் விளக்கெண்ணையும் நிலாவரை பொடியும் சேர்த்து நல்லா கலந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நம்ம குடிக்கணும். குடிச்சு ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் லூஸ் மோஷன் வந்து டூ ஆர் த்ரீ டைம்ஸ் வந்து லூஸ் மோஷன் போகும். இந்த மாதிரி மூன்று மாதத்துக்கு ஒரு முறையோ நான்கு மாதத்துக்கு ஒரு முறையோ நம்ம செல்ஃபாக இந்த மெடிசனை எடுக்க எடுக்க வாதம் வந்து சமநிலை பெறும். நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, எம்டி சித்தா. நம்ம உடலில் மூன்று தாதுக்கள், வாதம், பித்தம், கபம். வாதத்தினால் வரக்கூடிய நோய்கள், அதாவது வாதம் அதிகரித்தாலோ குறைந்தாலோ வரக்கூடிய நோய்கள், அதே மாதிரி பித்தம், கபம், இது எல்லாமே தொடர்பு படுத்தி தான் நம்ம உடலோட இயக்கம், நோய்கள் எல்லாமே வருதுன்னு சொல்லலாம். இப்போ வாதத்தினால் வரக்கூடிய நோய்கள், வாதம் அதிகரித்தால் என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும்? பொதுவாக வாதம் அப்படின்னா நம்ம உடலோட இயக்கத்திற்கு தேவையான தச வாயுக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தச வாயுக்களோட வேலைகள் என்னென்னா நம்ம உடலோட ஒவ்வொரு இயக்கத்திற்குமே அது காரணமாக இருக்குது. இந்த தச வாயுக்களும் ஒன்றாக சேர்ந்து அதோட வாழிடம் அப்படின்னு பார்த்தோம்னா மூட்டுக்கள். மூட்டுகள்லாம் நம்ம உடலில் இருக்கக்கூடிய மேஜர் அண்ட் மைனர் ஜாயின்ஸ். இந்த ஜாயின்ஸ்லாம் அதிகமாக நமக்கு இதோட வாதத்தோட ஆதிக்கம் இருக்குன்னு சொல்லலாம். இந்த வாதம் அதிகரிக்கிறதுனால வரக்கூடிய நோய்கள், இது எப்படி அதிகரிச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக சில அறிகுறிகள் இருக்குது. இப்போ மருத்துவர், இப்போ நான் எப்படி இந்த வாதம் அதிகரிச்சிருக்கு ஒருத்தருக்கு, இதனால தான் இந்த பாதிப்பு வருது, இல்லை மூன்று தாதுக்களோட குற்றங்கள் வேறுபட்டு காணப்படுது, மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலார் வழி முதலாய் எண்ணிய மூன்று, அதிகரித்தாலும் குறைந்தாலும் இந்த மூன்று தாதுக்கள்ல பிரச்சனை வருதுன்னு திருக்குறளே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த வாதம் அதிகரிக்கிறதுனால என்னென்ன அறிகுறிகள் இருக்கும். நான் நாடி பிடிச்சி நாம் பார்க்கும்போது பல்ஸ் டயக்னோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். நாடி பரிசோதனை தான் சித்த மருத்துவத்திலே அடிப்படையான ஒரு விஷயம். நோய் கணிப்புக்கு மு முக்கியமானது நாடி பரிசோதனைன்னு சொல்லலாம். இந்த வாதம் அதிகரித்திருக்கும் போது உடலில் என்னென்ன அறிகுறிகள் தெரியும் அப்படின்னு பார்க்கலாம். வாதம் அதிகரித்துனா காற்று அப்படின்னு சொன்னேன். காற்று அதிகரிச்சுன்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய காற்றோட இயக்கம் அதிகரிச்சிருக்கும். இது வந்து வாயு நம்ம சொல்லுவோம். வாயு பிடிச்சிருக்கு, வாயு பிடிப்பு, வாயு பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லுவோம். வாயு பிடிப்புனா தசைகள் அங்கங்கே நமக்கு வந்து வாயு பிடிச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதே மாதிரி மூட்டுக்கள்லையும் வாயுக்கள் அதிகமாக சேர்ந்ததுன்னா வாத நோயாக நமக்கு வந்து கன்வெர்ட் ஆகுது. ஆர்த்ரைட்டிஸாக இருக்குது, இல்லை ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், இந்த மாதிரி வாதம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அடுத்தது டைஜஷன் சரியாக ஆகாமல் நம்ம வாய் வழியாக ஏப்பமாகவோ இல்லை காற்று பிரிதல், ஆசன வாய் மூலயமாக காற்று பிரிதலோ நிறைய பேருக்கு நம்ம பார்த்துருக்குறோம். அதே மாதிரி வாதம் அதிகரித்தால் உடலில் வறட்சித்தன்மை அதிகரிக்கும். வறட்சித்தன்மை அப்படின்னா நம்ம ஸ்கின் ரொம்ப ட்ரையாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். தலைமுடி வந்து நிறைய பேருக்கு ஹேர் ஃபால் இருக்குது, என்ன ரீசன்னே தெரில, எனக்கு வந்து ஹேர் ஃபால் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. முடிகள் எல்லாமே வறண்டு போயிருக்கிறது, கண்களில் ஒரு வறட்சி ஏற்படுறது, தோல் வந்து அடிக்கடி நமக்கு வந்து ரொம்ப ட்ரைனஸாக ஃபீல் பண்ணுறது, இது எல்லாமே இருக்கும். இதையும் தாண்டி வந்து பார்த்தோம்னா மலச்சிக்கல் நிறைய பேருக்கு இருக்கும். மலம் வறண்டு போகிறதுல எனக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் நீண்ட நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கான்ஸ்டிபேஷன் ஸ்டூல்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ட்ரையாக இருக்குது, மோஷன் போகும்போது ட்ரையாக இருக்குது, ஆனஸில் வந்து சின்ன சின்ன ஃபிஷர் மாதிரி எனக்கு வருது, ப்ளீட் ஆகுதுன்னு சொல்லுவோம். இப்போ வாதத்தினால் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே பக்கவாதம்ல இருந்து நம்ம முடக்குவாதம், நடுக்குவாதம், முகவாதம், இந்த மாதிரி வாத நோய்களை சமணம் செய்யணும்னா விரேஷனம், பேதி மருந்து நம்ம எடுக்கிறது ரொம்ப முக்கியம். விரேஷனத்தால் வாதம் தாழும் நம்ம சொல்கிறோம். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நிச்சயமாக பேதி மருந்துகள் எடுக்கணும். முக்கியமாக இந்த கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் இருக்கக்கூடிய நபர்கள், வாதம் அதிகரித்ததுனால் மலச்சிக்கல் வருதுன்னு சொல்கிறவங்களுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத இனிமேல் பார்க்கலாம். இப்போ வாதம் அதிகரிக்குது நான் சொன்னால் அது வந்து வாயு. இப்போ வாயுவை சமநிலைப்படுத்தணும்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா பேதி மருந்து எடுக்கணும். இந்த பேதி மருந்துகள் நிறைய வகைகளை நான் கொடுத்துட்ருக்கேன். லகு பேதியில் ஆரம்பித்து கொஞ்சம் வீரியமாக இருக்கக்கூடிய மருந்துகள் வரைக்கும் நான் கொடுத்துட்ருக்கேன். யாருக்கெல்லாம் இந்த லகு பேதி கொடுக்கலாம்னா, வாதம் வந்து மைல்டாக இருக்குது, இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நான் ஜென்ரலாக வந்து ஸ்டொமக் வாஷ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு லகு பேதி கொடுக்கணும். அதுக்கு வந்து மேனி தைலம் மிக சிறந்த ஒரு மருந்தாக கொடுக்குறேன். அதே மாதிரி சித்தாதி எண்ணெயும் நம்ம பயன்படுத்திட்டு வரோம். இதற்கு அடுத்தது நம்ம வந்து வீரியமாக இருக்கக்கூடிய சில பேதி மருந்துகள், அகஸ்தியர் குழம்பு இல்லை கௌஷிகர் குழம்பு, இது எல்லாமே நிச்சயம் மருத்துவர் ஆலோசனைப்படி யார் யார் எந்த அளவு எடுக்கணுமோ அது மரு மருத்துவர் ஆலோசனைப்படி நம்ம எடுக்கணும். இல்லை ஜென்ரலாக எனக்கு வந்து ஸ்டூல்ஸ் ரொம்ப டைட்டாக இருக்குது, மலம் இறுகி போகுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நான் வந்து கடுக்காய் பொடியை நைட்டில் சாப்பிட்றேன், மார்னிங் எனக்கு ஃப்ரீயாக மோஷன் போகுதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிலாவரை சூர்ணமும் பயன்படுத்தலாம். இந்த நிலாவரை சூர்ணமும் ஒரு இரண்டிலிருந்து ஐந்து கிராம் அளவுக்கு வெந்நீரில் கலந்து நைட்டில் குடிக்கும்போது மார்னிங் மோஷன் ப்ராப்ளம், கான்ஸ்டிபேஷன் இருக்காது. இதுவே நான் கொஞ்சம் பேதி மருந்தாக எடுக்கணும்னு நினைக்கிறவங்க நிலாவரை சூர்ணம் ஒரு ஐந்து கிராம், இதில் வந்து ஒரு பத்து எம்எல் அளவுக்கு விளக்கெண்ணெய், கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீர் ஒரு நூறு எம்எல், இதில் விளக்கெண்ணையும் நிலாவரை பொடியும் சேர்த்து நல்லா கலந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நம்ம குடிக்கணும். குடிச்சு ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் லூஸ் மோஷன் வந்து டூ ஆர் த்ரீ டைம்ஸ் வந்து லூஸ் மோஷன் போகும். இந்த மாதிரி மூன்று மாதத்துக்கு ஒரு முறையோ நான்கு மாதத்துக்கு ஒரு முறையோ நம்ம செல்ஃபாக இந்த மெடிசனை எடுக்க எடுக்க வாதம் வந்து சமநிலை பெறும். இது வந்து வாதத்தினால் உண்டாகக்கூடிய மலச்சிக்கல், வாத உடம்பினர்களுக்கு உண்டாகக்கூடிய மலச்சிக்கலை இந்த மாதிரி நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் கண்டினியூஸாக இருக்குன்னா பைல்ஸ் மாதிரியான கம்ப்ளைண்ட் வரும். மூலம், ஃபிஸ்டுலா அப்படின்னு சொல்லக்கூடிய பௌத்திரம் சார்ந்த பிரச்சனைகள், ஆனல் ஃபிஷர், ஆசனவாயில் வெடிப்பு நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். இதையுமே நம்ம வந்து எப்படி குறைக்கலாம்னா, நான் சொன்ன மாதிரி நிலாவரை சூர்ணம் தினமும் இரவு நேரத்தில் நம்ம எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக சீரக பொடி, சீரகத்தை லேசாக வறுத்து பொடி பண்ணிக்கணும். ஸோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நிலாவரைனா அரை ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்த்து தினமும் நைட்டு எடுத்துக்கிட்டே வரும்பொழுது பைல்ஸ், ஃபிஸ்டுலா இருக்குது, உள் உறுப்புகளில் புண்கள் இருக்குனாலும் அதை குணப்படுத்தும். வாதத்தினால் உண்டாகக்கூடிய நிறைய நோய்களுக்கு மூல காரணமாக இருப்பது இந்த மலச்சிக்கல். நம்ம உடலில் ஏற்படக்கூடிய நிறைய நோய்கள், இன்றைக்கி ஏற்படக்கூடிய ரெக்டல் கேன்சர்லேருந்து, கேன்சர் உள்ளிட்ட நோய்கள்லேருந்து நம்ம உடலில் நிறைய டாக்ஸின்ஸ் இருக்குது, அதை எலிமினேட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு காரணமாக இருக்கக்கூடியது மலச்சிக்கல். நிறைய பேர் சொல்லுவோம், எனக்கு வந்து ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குது, அடிக்கடி தலைவலி வருது, டைஜஷன் ப்ராப்பராக இல்லை, அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் மலச்சிக்கல். இது வாதத்தினால் உண்டான மலச்சிக்கல் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த மெடிசன்ஸை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்தது உணவு முறையில் எளிதில் செரிமானமாகக்கூடிய கீரை வகைகள், காய்கறிகள். வாரத்துக்கு இரண்டு மூன்று நாட்கள் நம்ம என்ன பண்ணால் தேங்காய் பால் குடிக்கணும். இந்த தேங்காய் பால்லையும் கொஞ்சம் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுக்காய் பொடி போட்டு கலந்து காலையில் நம்ம தினமும் குடிக்கலாம். இல்லைன்னா மூன்று நான்கு நாட்களுக்கு ஒரு முறை இந்த தேங்காய் பாலில் கடுக்காய் பொடி போட்டு குடிச்சிட்டு வரும்போது வாதம் சமநிலை பெறும். அதே மாதிரி மலச்சிக்கல் இருக்குனாலும் இது குணமாகும். இந்த பதிவு மலச்சிக்கல் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் மற்றும் வாதத்தினால் உண்டாகக்கூடிய மலச்சிக்கலுக்கும் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு சிறந்த சொல்யூஷன் கொடுக்கக்கூடியதாக இந்த வீடியோ இருந்திருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.